அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் இன்பத்தமிழ் இன்ஃபர்மேஷன் ஷேரர் அகாடமி. UGC-NET தேர்வு டிசம்பர் 2024. அந்த தேர்விற்கான தேர்வு கால அட்டவணை நம்ம NTA தரப்பிலிருந்து வெளியாகி இருக்கு. ஒவ்வொரு பாடத்திற்கும் எந்தெந்த தேதிகளில் என்னென்னைக்கு தேர்வுகள் இருக்கும், அது காலை வேளையில் இருக்குமா அல்லது மாலை வேளையில் இருக்குமா அப்படின்றத இங்கே நமக்கு அட்டவணைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரைக்கும் அப்படி தேர்வுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நமக்கு 1ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் தேர்வுகள் நடைபெறும் என்று நமக்கு ஒரு அறிக்கை வெளியாகி இருந்தது. இருந்தாலும் அந்த அறிக்கையை ஒட்டியவாறு தான் இந்த அறிக்கையும் வெளியாகிருக்கு. நீங்கள் பார்க்கலாம். 3 ஜனவரி 2025 16 ஜனவரி 2025 வரைக்கும் இந்த தேர்வுகள் நடைபெறும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொடுத்தது மட்டுமல்லாமல் இந்த தேர்வுகள் எப்படி நடக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். 3 படிநிலைகளில் இந்த தேர்வுகள் நடைபெறுது. முதல்ல பார்த்தீங்கன்னா JRF, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உதவி பேராசிரியர், உங்களுக்கு PhD admission only அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஒட்டி இந்த தேர்வு கால அட்டவணை எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். வழக்கமாக நம்ம பார்ப்பது போல தான் இந்த தேர்வு கால அட்டவணை 85 பாடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த 85 பாடங்களும் இதில் உள்ளடக்கமாக இருக்கின்றது. காலை 9 மணியிலிருந்து நண்பகல் 12 மணி வரைக்கும் நமக்கு ஷிஃப்ட் 1 அப்படின்றது இருக்கும். அதே போல் நமக்கு ஷிஃப்ட் 2 எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் அப்படின்றது ஷிஃப்ட் 2ல் இருக்கும். இதுதான் நம்ம UGC-NET exam எழுதுகிறோம் அப்படின்னா இந்த ஷிஃப்ட் 1உடைய டைமிங்கும் சரி, ஷிஃப்ட் 2ஓட டைமிங்கும் சரி, இந்த நேரத்தை தான் அவங்க காலங்காலமாக பின்பற்றி வராங்கன்றது நமக்கு தெரியுது. அதன் பிரகாரமே இப்போ இந்த கால அட்டவணை கொடுத்துருக்காங்க. இந்த கால அட்டவணையில் 3ஆம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய பாடப்பிரிவுகள் என்னென்ன அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. 3ஆம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடியது முதல் பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், பொது நிர்வாகம் அப்படின்ற அந்த பாடம், அதனுடைய சப்ஜெக்ட் கோடு என்ன, அது கூடிய அந்த சப்ஜெக்டுக்கு தொடர்புடைய பாடங்கள் என்னென்ன அப்படின்றதையும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஷிஃப்டில் எந்தெந்த பாடங்களுக்கு நடைபெறுது, செகண்ட் ஷிஃப்டில் எந்தெந்த பாடங்களுக்கு நடைபெறுகிறது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதே மாதிரி எஜுகேஷன் அப்படின்னு அதே 3ஆம் தேதி நடைபெறுகிறது. அதே 3ஆம் தேதி மியூசாலஜி அண்ட் கன்சர்வேஷன் என்ற அந்த பாடம் நடைபெறுகிறது. இது போல் 6ஆம் தேதி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு நடக்குது. இது மாதிரி ஒவ்வொரு பாடத்திற்கும் இங்கே கொடுத்துருக்காங்க. நமக்கு தமிழ் UGC-NET தேர்வு என்று நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 9ஆம் தேதி 2025 நமக்கு தமிழ் பாடத்திற்கான தேதி வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் அல்லாமல் இது வந்து ஷிஃப்ட் 1ல் நடக்குதுங்க. ஸோ நமக்கு வந்து தேர்வு தேதிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய நேரமும் ரொம்ப குறைவாக இருக்கிறது. இந்த குறைவான நேரத்தில் நிறைவான விஷயங்களை நீங்கள் படிக்கணும். முதல் தாளுக்கு என்ன செய்ய வேண்டும், இரண்டாம் தாளுக்கு என்ன செய்ய வேண்டும், என்னென்ன இந்த குறைந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்வையிட வேண்டும் என்பதை நான் இன்னொரு காணொளியில் உங்களுக்கு விரிவாக நேரம் இருக்கும் பட்சத்தில் அதை உங்களுக்கு விளக்கி காட்டுகிறேன். உங்களுக்கு முக்கியமான கேள்விகளையும் இதற்கிடையில் வந்து தர இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் நாம் வந்து வினாத்தொடர் வரிசைகளை அன்றாடம் பதிவிட்டு வந்து கொண்டு இருக்கின்றோம். வினாத்தொடர் வரிசையின் நீட்சியாக 34 வினாத்தொடர் வரிசைகள் வந்து போடப்பட்டுள்ளது. அதற்கு முன்பே நம்ம யூடியூப் சேனலில் வந்து நிறைய வினாத்தொடர் வரிசைகள் வந்து போடப்பட்டு இருக்கிறது. இது எல்லாமே உங்களுடைய தேர்வு தயாரிப்புக்கு உறுதுணையாக இருக்கும் என்று நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு எப்படி வந்து எக்ஸாமினேஷனுக்கு நம்ம படிக்கலாம் அப்படின்ற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு இந்த குறைந்த காலகட்டத்தில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.